அன்பு உறவுகளே வணக்கம். உங்கள் அரசு பொன்னரசு. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெஞ்சல் புயல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை வந்து ஒரு உலுக்கு உலுக்கிருச்சு. 50 சென்டிமீட்டர் மழைப்பதிவு வந்து பெஞ்சிருக்கு. ஒரே இரவில் பயங்கரமான மழைங்க. எங்கே பார்த்தாலும் வெள்ளக்காடு, தண்ணீரெல்லாம் மிதக்குது. இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் எல்லா புயலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலூர், பாண்டிச்சேரி இது வழியாக தான் போகும். எதிர்பாராத விதமாக கிருஷ்ணகிரி அந்த ஊத்தங்கரை வழியாக தருமபுரியெல்லாம் சரியான மழை, திருவண்ணாமலை உள்பட இது வரைக்கும் ஒரு இந்த மழையே வந்து யாருமே பார்க்கலன்னு தான் சொல்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் தண்ணீர் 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 தான். எல்லாமே விவசாயம் செய்த பயிர், அப்புறம் வந்து மஞ்சள் எல்லாம் நீரில் தான் வந்து மூழ்கிருச்சு. இருந்தாலும் இந்த மழையை வந்து இவ்வளோ தண்ணியை பார்க்கும் பொழுது எல்லோருக்கும் ஒரு சந்தோஷம். கிராமத்தில் இருக்கிறவங்க, நகரப்பகுதியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வீட்டிலேயே எல்லாம் தண்ணீர்லாம் புகுந்துருச்சு. ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். விவசாயிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயந்தான். இருந்தாலும் செய்த பயிர்கள் எல்லாம் நாசமாக போயிடுச்சு, அழுகி இதாகிருச்சு, தண்ணியில் மூழ்கிருச்சுன்னு ஒரு வருத்தமும் இருக்குது. இந்த மாதிரி மழை இது வரைக்கும் யாருமே பார்க்கலன்னு தான் வந்து சொல்கிறாங்க. எல்லா ஏரியும் நிரம்பி வந்து வழியுது. நம்ம ஊரில் இந்த ஊத்தங்கரை பகுதி சுற்றுவட்டார பகுதியில் மட்டும் 111 ஏரி இருக்குது. அந்த 111 ஏரியில் எல்லா ஏரியும் முக்கால்வாசிக்கு மேலே எல்லாமே நிரம்பி வந்து வழியுது. கிட்டத்தட்ட இந்த தண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சரியான மழை வந்து பெஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், போச்சம்பள்ளியில் இருக்கக்கூடிய பகுதி எல்லாம் இது எல்லாமே வந்து மெயின் ரோடு தான். ஃபுல்லாக தண்ணீர் தான். எந்த வண்டியும் போகல செய்யலை. எல்லாம் இருக்கக்கூடிய எல்லா அரசு பதிவேடுகள் இருக்கக்கூடிய அலுவலகங்கள், VO office, taluka office, police station எல்லாமே வந்து நீரில் வந்து தண்ணியில் மிதக்குதுங்க. எங்கே நம்ம எல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் தேடி தான் போவோம். இப்போ போலீஸ் ஸ்டேஷனே வந்து காணோன்னு சொல்கிற அளவுக்கு இந்த இயற்கை பேரிடர், இயற்கை மழை, இந்த புயல் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிருச்சு. தண்ணி எங்கே பார்த்தாலும் தண்ணீர் தான் ஆர்ப்பரித்து வந்து செல்லுது.
அங்கே பாருங்கள், எல்லாம் யாரும் நடந்தெல்லாம் போக முடியும். நடந்தெல்லாம் போனால் அந்த இடத்துல அடிச்சிடலாம். ஜேசிபியில் அப்படியே அந்த வழியாக அதுவே பயந்து பயந்து தான் பார்த்து அப்படியே உள்ளே போயிட்டு மீட்பு பணிக்காக எல்லாம் போகிறாங்க. அதுவே பொறுமையாக பார்த்து தான் செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்குது இந்த போச்சம்பள்ளி. அங்கே பாருங்கள், போலீஸ் ஸ்டேஷன். போலீஸ் ஸ்டேஷன் அந்த காம்பவுண்டு செவருக்கு முக்கால் செவுரு தண்ணி உள்ளே ஃபுல்லாக தண்ணி போயிட்டே இருக்குது. இதுவரைக்கும் வரலாறு காணாத மழை வந்து இங்கே வந்து பெய்திருக்கிறது. ஃபுல்லாக வெள்ளைக்காடு தாங்க. எல்லாம் மக்கள் வந்து எல்லோரும் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க இந்த அளவுக்கு மழையை பார்த்து ஆச்சரியத்தில். அது இல்லாமல் இந்த பாம்பாறு அணை, நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாம்பாறு அணை எல்லா மதகுகளையும் வந்து திறந்து விட்டுட்டாங்க. ஆர்ப்பரித்து கொட்டுது. பொதுமக்கள் அனைவரும் வந்து அங்கே வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க. அங்கே பாருங்கள், தண்ணினா தண்ணீர், ஃபுல் தண்ணீர் இருக்கக்கூடிய எல்லா இடமும் தண்ணி காடுகளாக கிருஷ்ணகிரி மாவட்டமே மிதக்குது. ஊத்தங்கரையில் சரியான மழை. ஊத்தங்கரையில் தான் 50 சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாயிருக்குது. 50க்கும் மேற்பட்ட வாகனங்கள் அடித்து செல்லப்பட்டு அங்கே அந்த பெஞ்சல் புயலால் அங்கே இருக்கக்கூடிய ஊத்தங்கரை சுற்று வட்டார பகுதி, வெங்கடதாம்பட்டி, படப்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளெலாம் ஏரி நிரம்பி வழிந்து அந்த உபரி நீர் வந்து அங்கே பரசனேரி பக்கத்துலேயே அந்த பரசனேரி இருக்குது. அந்த பரசனேரி வழியாக அந்த தண்ணி போகுது பாருங்கள். எல்லாத்தையும் வந்து அடித்து போயிடுச்சு. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள் வீட்டில் எல்லோருடைய வீட்லேயும் வந்து தண்ணீர் தேங்கி நிற்கிறது. அங்கே அந்த சேலம் தேசிய நெடுஞ்சாலை, கிருஷ்ணகிரி திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலை வெள்ளம் சூழ்ந்து போக்குவரத்து வந்து அந்த வழியாக போகல. இந்த கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஊத்தங்கரை பஸ் நிலையம் அருகில் பரசனேரி கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேன்கள், car, cycle, two wheeler, bike எல்லாம் அடிச்சுன்னு சும்மா தூள் கிளப்பிருச்சு. சரியான மழை. இந்த மழை அங்கே பாருங்கள், எவ்வளோ ஆர்ப்பரித்தாங்க. புக்லின் வச்சு அதை மீட்பு பணியில் வந்து ஈடுபட்டு இருக்கிறார்கள். ஆச்சரியத்தில் ஆச்சரியம், எல்லோருக்கும் சந்தோஷம். பொதுமக்கள் எல்லோரும் இது வரைக்கும் அந்த மாதிரி மழையை நாங்கள் வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லி அங்கே ஊத்தங்கரையில் இருக்கக்கூடிய பகுதி மக்கள் எல்லோரும் வந்து பார்த்துட்டு அங்கே பாருங்கள், எல்லோரும் வேடிக்கை பார்த்து ஆச்சரியப்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கினாங்க. இந்த பாம்பாறு அணை அங்கே பாருங்கள், எல்லா மதகுகளையும் தண்ணீர் திறந்து விட்டு கடல் போல் வந்து காட்சி அளிக்கிறது. எப்படி போகுது பாருங்கள் தண்ணி, பார்ப்பதற்கே ஒரு பிரமிப்பு, கடல் போல் இருக்குது தண்ணி. எங்கே பார்த்தாலும் தண்ணீர் தான். இந்த பாம்பாறு அணையில் இங்கே இருக்கக்கூடிய மாரம்பட்டி ஏரி, இங்கே சுற்று வட்டார பகுதிகள் எல்லோரும் தண்ணீர் நிரம்பி அந்த வழியாகத்தான் போகுது. இங்கே அங்கே போனாலும் அதை தாண்டி நம்ம போகும் பொழுது அனுமன் தீர்த்தம் சொல்கிறாங்க. அனுமன் தீர்த்தமும் அங்கே இருக்கக்கூடிய காட்டேரி ஏரி எல்லா ஏரியும் வந்து நீர் நிரம்பி எல்லாம் அந்த இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை மெயின் ரோட்லே எல்லா தண்ணீர் வந்து ஆர்ப்பரித்து, கொஞ்சம் நஞ்சமான தண்ணியில் ஆர்ப்பரித்து தான் செல்லுது. பயங்கரமாக இருக்குது. யாராவது நீங்கள் பார்க்குறவங்க இந்த மாதிரி வீடியோ இது வரைக்கும் பார்த்துருக்குறீங்களா? பார்த்துருந்தா ஒரு கமெண்ட்டில் வந்து ஒரு பதிவு பண்ணுங்கள். என்னடா எல்லோரும் பள்ளிக்கூடத்துக்கு தான் போவாங்க, ஸ்கூலுக்கு படிக்கிறதுக்கு. இந்த பள்ளிக்கு தண்ணி வந்து போயிட்டே இருக்குது, அடித்து செல்லுது, ஸ்கூலுவே காணுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு தண்ணீர் அங்கே பாருங்கள், ஆர்ப்பரித்து தான். சாதாரண தண்ணி இல்லை, வரலாறு காணாத மழை இங்கே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பெய்திருக்கிறது. எல்லோரும் எதிர்பார்க்கல, யாருமே வந்து இங்கே வந்து மழை இந்த அளவுக்கு வந்து பெய்யும். ஏதோ இதுக்கு முன்னாடி வந்து சும்மா லைட்டாக தான் தூறல் வந்து போட்டுட்டு இருந்தது. ஏதோ ஓரளவுக்கு பெய்யும். அந்த சென்னை அங்கே அதிக கனமழைன்னு சொன்னாங்க. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் மிக அதிக கனமழைன்னு போட்டிருந்தாங்க நியூஸில். எப்படியும் அங்கே தான் கனமழை பெய்யும், புயல் வந்து அப்படியே பாண்டிச்சேரியில் தான் வந்து கரையை கடக்கும் அப்படின்னு எல்லா மக்களும் எல்லோரும் எதிர்பார்த்து தான் இருந்தார்கள். ஆனால் எதிர்பாராத விதமாக அப்படியே பாண்டிச்சேரி, அப்படியே திருவண்ணாமலை வழியாக அரூர், ஊத்தங்கரை, தருமபுரி மாவட்டங்களில் அந்த மழை அப்படி வானத்தை பிளந்தா தண்ணி ஊற்றுல, அப்போ அப்படி வேகமாக அந்த அளவுக்கு கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டிருச்சு. திருவண்ணாமலை இருக்கக்கூடிய ஓம் நமச்சிவாய அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் இது வரைக்கும் யாருமே பார்க்கல அந்த அளவுக்கு தண்ணீர். அங்கேயும் வந்து தண்ணீரால் சூழ்ந்து நிற்கிறது ஓம் நமச்சிவாய. ஒரு அபிஷேகம், ஒரு கிரகப்பிரவேசம் செய்வார்கள் வீட்டிற்கு, அதுபோல் ஒரு கும்பாபிஷேகம் செய்துவிட்டு சென்றது. மகா கும்பாபிஷேகம் மாதிரி மழையால் பெய்துவிட்டு இந்த இடத்துல சென்று இருக்கிறது இந்த பெஞ்சல் புயல். எல்லா இடத்துலையும் தண்ணீர் பாருங்கள். அதனால் அங்கே இருக்கக்கூடிய கோயில் எல்லாமே வந்து நடையை சாத்திட்டாங்க. யாருக்குமே இந்த அளவுக்கு வரும், இந்த அளவுக்கு மழை பெய்யும் யாருமே வந்து எதிர்பார்க்காத மழை.
எல்லோரும் அன்று வந்து வீட்டிலே நிறைய பேர் முடங்கி கிடந்தார்கள். வெளியே யாரும் வரல. அந்த மழை இந்த ஏரியெல்லாம் நிரம்பி வழிஞ்சதுனால சுற்றி வட்டார ஏரி இந்த தேசிய நெடுஞ்சாலை போகிறதுனால இவ்வளோ மழையான்னு சொல்லிட்டு அன்றைக்கி எல்லோரும் வந்து பொதுமக்கள்லேருந்து எல்லோரும் வந்து அந்த இடத்துல வந்து பார்த்துட்டு வந்து போனாங்க. இந்த மாதிரி ஒரு மழையை இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் இதுவரைக்கும் சந்தித்தது இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. வீடியோ பார்க்கிறவர்கள் இல்லை இதுக்கு முன்னாடி பெரியவர்கள் யாருனா இருக்கலாம், இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மழை நான்லாம் பார்த்துருக்குறேன். ஊத்தங்கரை சுற்று வட்டார பகுதியில் இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து பார்த்துருக்குறேன் அப்படின்னு பார்த்துருந்தால் மறக்காமல் ஒரு கமெண்ட்டை வந்து போடுங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இங்கே இருக்கக்கூடிய காட்டு பகுதியில் பாருங்கள், ஆர்ப்பரித்து அந்த செம்மண் கலந்த தண்ணி எப்படி ஆர்ப்பரித்து ஆக்ரோஷமாக செல்கிறது மட்டும் பாருங்கள். எல்லோரும் நடுங்கி நடுங்கி போய்விட்டார்கள் மக்கள் எல்லோரும். ரொம்ப தண்ணீர் இல்லாத தேசம் மாதிரி மாறிச்சு. எங்கே பார்த்தாலும் அலைகடலான தண்ணீர் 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 தான். ஒரே நாள் இரவுலே இவ்வளோ மழைனா இந்த இயற்கை பகவான் வருணா பகவான் கொடுத்துருக்கிறார். ஒரே நாள் மழை, ஒரே இரவு. அந்த மழையிலே அந்த மழை இந்த அளவுக்கு பெய்திருக்கிறது என்றால் இயற்கை நினச்சா என்ன ஆகும்னு நினச்சி பாருங்கள். மறுபடியும் ஏதாவது ஒரு புயல் மட்டும் வந்து ஏதாவது ஒரு ருத்ர தாண்டவம் ஆடிருச்சுன்னா மொத்தம் எல்லாமே சேதம்தான். அதனால் இறைவனையும் நாம் வேண்டிக் கொள்வோம். போதும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு இந்த மழை போதும் எங்களுக்கு. மீண்டும் அடுத்த வருடம் வந்தாலும் சரி, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு தண்ணீர் எல்லா ஏரிகளிலும் குளம் குட்டைகளிலும் தண்ணீர் இருக்கிறது. அதனால் தண்ணீருக்கே பஞ்சமில்லை, பஞ்சமில்லை. மழையே மழையே வருண பகவானே எங்களுக்கு போதும் மழை. மற்ற மாவட்டங்களுக்கு இந்த மழை பெய்யலாம். இந்த பெஞ்சல் புயலுக்கு நன்றி. நிறைய சேதங்களையும் உண்டாக்கி விட்டு போயிடுச்சு. அதனால் அங்கே பாருங்கள், இது வந்து அனுமன் தீர்த்தம். அங்கே இருக்கக்கூடிய காட்டேரி ஏரி எல்லாம் நீர் வழிந்து பேருந்துகளே செல்ல முடியாத நிலைதான். அங்கே எல்லா பொதுமக்களும் வந்து பார்த்து கொண்டு ஆக்ரோஷமாக எல்லாம் பார்த்துட்டு தான் போகிறாங்க. அந்த அங்கே பாருங்கள், வண்டியே செல்ல முடியாத நிலை தான். தென்பெண்ணையாறு இக்கரைக்கும் அக்கரைக்கும் தண்ணீர் அப்படி பீறிச்சிட்டு போகுது பாருங்கள். பார்ப்பதற்கே ஒரு புத்துணர்ச்சி. எல்லோரும் வந்து பார்க்குறாங்க, என்னடா ஒரே சந்தோஷம்தான்ட்டு பார்க்குறாங்க. ஆனால் இந்த புயலால் பெரும் பாதிப்பையும் மக்களிடையே உண்டாக்கி சென்றது என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஒரு அச்சத்தையும் கிலியும் உண்டாக்கிறது எல்லோருக்கும். அதனால் வருண பகவானை வேண்டிக் கொள்வோம், இது போன்ற மழையை இனிமேல் வராத அளவுக்கு நாம் பார்த்துக்கொள்ளணும். இது மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் ஐயா அவர்களும் ஊத்தங்கரை பகுதியை வந்து எல்லாம் வந்து பார்வையிட்டு சென்றுள்ளார்கள். அதேபோல் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களும் மேற்பார்வையிட்டு சென்றார்கள். எல்லோரும் வந்து பார்த்துட்டு போனாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த இடம் ஊத்தங்கரை வந்து பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.